சற்றுமுன் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாயிருக்கு. அதாவது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காராம். இந்த செய்தி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அண்ணனான மு க முத்து உடல்நலக்குறைவு காரணமாக திடீர்னு மரணம் அடைஞ்சார். இந்த நேரத்தில் இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர் உடல்நலக்குறைவுனால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா மு க முத்து இறந்த அன்னைக்கு சென்னையில் அவருடைய வீட்டுக்கு போன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டோட்டலாகவே மனசுடைஞ்சு போயிட்டாராம். ஸோ ரொம்பவுமே சோகத்தோடு தான் அங்கே போயிருக்காரு. அங்கே மு க முத்து இறந்த அவருடைய உடலை பார்த்து கண் கலங்கி கதறி அழுதுருக்காரு. அவரை ரொம்பவுமே மனதளவில் வெகுவாகவே பாதிச்சிருக்கு அவருடைய இறப்பு. அது மட்டும் இல்லாமல் மு க அழகிரி அவருடைய பையன் ரெண்டு பேருமே உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அம்மாவும் உடம்பு சரியாமல் இருக்காங்க. இப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அவங்களுடைய வீட்டில் இருக்கிற நிறைய பேர் உடம்பு சரியாமல் இருக்கிறதும் இறந்து போகிறதும் மிகப்பெரிய அளவில் ஒரு மன பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதோட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அடிக்கடி இப்போ உடல்நிலை சரியில்லாமையும் போயிட்டு இருக்கான். ஏன்னா அவருக்கு வயதும் ஏறிட்டு இருக்கு. அதோட தமிழகத்தில் நிறைய நலப்பணிகளை செய்யணும் அப்படின்னு அவர் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம நிறைய வேலைகளை தானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காரு. பல இடங்களுக்கு நேரில் போகிறது, அந்த விஷயங்களை பண்ணி கொடுக்கறது அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம தமிழக மக்களுக்காக ஓயாமல் ஓடி அலைஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் திடீர்னு அவருக்கு லைட்டாக மயக்கம் ஏற்பட்டிருக்கு. அதோட உடல்நலம் சுத்தமாக முடியவே இல்லை. அவரால் எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு திடீர்னு உடல்நலத்தில் ரொம்பவுமே ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. பயந்து போன அவருடைய பக்கத்தில் இருந்த பாதுகாவலர்கள் எல்லாமே உடனடியாக அவர் அழைச்சிட்டு போய் சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அப்போலோ மருத்துவர்கள் எல்லாருமே இப்போது அவருக்கு தொடர்ந்து தேவையான சிகிச்சைகளை அளிச்சிட்டு இருக்காங்களாம். இருந்தாலுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய உடல்நிலை அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் மாறி இருக்காம். அவருக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே இப்போது அளிக்கப்பட்டுட்டு இருக்கு. அவர் முடிஞ்ச வரைக்கும் இப்போது ஐசியூவில் தொடர்ந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தேவையான அனைத்து விதமான இப்போது இது எடுத்திருக்காங்க. ஸ்கேனு, எக்ஸ்ரேன்னு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கப்பட்டிருக்கு. அந்தளவுக்கு ஒரு உடல்நலத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறத டாக்டர் இன்னும் வெளியே சொல்லவே இல்லை. அவரை உடனே ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தேவையான சிகிச்சைகள்லாம் அளிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது இன்னும் ஒரு வாரத்துக்காவது அவர் ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னது தான் மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி அவர் சோர்ந்து போய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வாய்ப்பு இல்லை. அப்போது அவருக்கு வேறு ஏதோ பிரச்சனை பெருசாகிடுச்சு, அதனால தான் அவர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் உடல்நிலைக்கு அப்படி என்ன அப்படின்னு தொண்டர்கள் எல்லாமே பயந்து போய் இப்போது மருத்துவமனையை ஒரு பக்கம் முற்றுகையிட்டிருக்காங்களாம். மருத்துவமனையில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டிருக்கு. திமுக மக்கள் எல்லாருமே இப்போது கதறி அடித்து அப்போலோ மருத்துவமனைக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க.